அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க VELLORE N K R. அமைச்சர் ponmudiயுடைய சொற்பொழிவு, அதை பத்தி தான் வந்து தமிழ்நாடு முழுக்க ரெண்டு நாளா பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சொற்பொழிவுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்காம அவருக்கு கட்சி பதவி பறிப்பு அப்படின்றது உண்மையிலேயே ஒரு திமுக செய்திருக்கக்கூடிய துரோகம். ஏன்னா இங்க வேலை வாங்கி தரேன் அரசு வேலைன்னு சொல்லிட்டு காசு வாங்கி மக்களை ஏமாத்தி இளைஞருடைய வாழ்க்கைய ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்து அவங்களுக்கு அந்த வேலையும் கொடுக்காம திரும்ப காசும் கொடுக்காம அவங்களை வ-, இழுத்தடிச்சு ஏமாத்தின ஒரு நபர் செந்தில் பாலாஜி. அவருக்கு நீதிமன்றம் இடி மூலமா மிகப்பெரிய ஒரு விசாரணை வளையத்துல எடுத்துட்டு வந்து ஜெயில போட்டு விசாரணை கைதியா வச்சிருந்த ஒருத்தரை அமைச்சர் பதவியிலிருந்து, அதாவது இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சரா சிறையிலேயே வச்சிருந்து கடைசியில இந்த அமைச்சர் பதவி தான் அவருக்கு பெயிலே கிடைக்கலன்றதுனால அந்த அமைச்சர் பதவியிலிருந்து விலக சொல்லி வெளியே வந்த மறுநாளே அமைச்சர் பதவியை கொடுத்து வெளியே வந்த உடனே அவருக்கு தியாகின்லாம் பட்டம் கொடுத்த திமுக ponmudi அவர்களுக்கு இப்படி செய்யலாமா? அவருக்கு ஆக்சுவலா வந்து துணை முதல்வருக்கு அடுத்தபடியான ஒரு முக்கியமான பதவியை கொடுத்துருக்கணும் இப்படி ஒரு சொற்பொழிவு ஆட்டுனதுக்கு. ஏன்னா பெண்களுடைய உரிமையை பற்றி பேசக்கூடிய திமுக, பெண்களுடைய வளர்ச்சியை பத்தி பேசக்கூடிய திமுக, பெண் உரிமைகளை பத்தி பேசக்கூடிய திமுக இவ்வளவு அருமையான ஒரு உதாரணத்தை எடுத்துட்டு வந்து அதுலயும் இந்துத்துவவாதிகள் இங்க இந்துத்துவ சக்தியாக உருவெடுக்க அவர்களுக்கு ஆதரவு வளையத்தை பெருக்கிறது வகையில பாஜக இங்க பெருசா வளர்றதுக்கு பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ponmudiக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்யலாமா திமுக? kanimozhi அவர்கள் சொந்த கட்சியை மூத்த அமைச்சர் மேலேயே வந்து இப்படி ஒரு காட்டமான ஒரு விமர்சனத்தை வைக்கலாமா? அது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி மாற்று கருத்தை வைக்கலாமா? வச்சு இப்படி அவர் துரோகம் பண்ணி ஒரு ஒரு இப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பீங்கன்னு சொல்லி கண்டிப்பா எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க யாரும். அதுலயும் ponmudiக்கு இது ஒரு பேரிடி. ponmudi அப்படின்ற ஒரு பேரை கேட்கும் போதே அது எவ்வளவு ஒரு அழகான ஒரு தமிழ் பேர். அந்த தமிழ் பேரை வச்சுக்கிட்டு இப்படி பேசுறாரே, இவரெல்லாம் ஒரு அமைச்சரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இவர் வந்து ஏதோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி மூன்றாம் தர தேர்ட் கிளாஸ் பேச்சாளர்லாம் கிடையாது. இவர் ஒரு பேராசிரியராக இருந்தவர், ஷாக் ஆகக்கூடாது, முன்னாள் பேராசிரியராக இருந்தவர். அதுக்கப்புறம் அண்ணா வழியில, அப்படியே கலைஞர் வழியில, ஸ்டாலின் வழியில, இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வழியில திமுகவுல மூத்த அமைச்சரா, திமுகவின் துணை பொதுச் செயலாளர்கள்ல ஒருத்தரா வலம் வந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு இப்பொழுது கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. நியாயமா பார்த்தா இப்படி பேசின ஒரு நபருக்கு பொது மேடையில, அதுவும் இதை வந்து தெரியாம ஏதோ ஒரு வார்த்தை வந்து வாய் தவறி வந்துறதெல்லாம் கிடையாது. ஆஹ் இதை வந்து ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏமா அந்த மேடையில நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் முன்னாடியே பேசினாரு இவரே. அதுக்கப்புறம் ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்லி கேவலப்படுத்தினாரு பெண்களை. பெண்களை இவர் எந்த அளவுக்கு மதிக்கிறார் அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். எல்லாத்தையும் தாண்டி நீ ஒரு படிக்கு மேலேயே போயிட்டாரு. அவர் என்ன மன விரக்தியில இருக்காருன்னு தெரியல. இந்த மூணு வருஷம் ஜெயில வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க, அது எப்போ உள்ள போறோம்னு தெரியல. வந்து அந்த ஒரு மன பிறழ்ச்சியில இருக்காருன்னு தெரியல. எழுபது வயது கடந்து எவ்வளவு பக்குவமா பேசணுமோ அதெல்லாம் இழந்து வைணவத்தையும் சைவத்தையும் எடுத்துட்டு போய் அதை வேற ஒரு இடத்துல சொருகி அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்னு கேவலமா ஒரு உதாரணத்தை சொல்லி அதுக்கு சிரிப்பு வரலன்னா நீங்களே சிரிச்சு அதை வந்து சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு ஒரு சம்பவத்தை பண்ணீங்கல்ல, ரொம்ப அருமையா இருந்தது. இந்த உதாரணத்தெல்லாம் உங்க வீட்டுல உங்க வீட்டுல பெண்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஐயாவுடைய மனைவியார் இருப்பாங்க, ஆஹ் கூட வந்து பசங்க இருப்பாங்க, மருமகள்கள் இருப்பாங்க, பேர குழந்தைகள் இருப்பாங்களா, இவங்களெல்லாம் உட்கார வச்சு இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பார் போல வீட்டுல. ஸோ அதே பழக்கத்துல வந்து வெளியும் வந்து பேசிட்டாப்புல. அவங்க வீட்டு பெண்கள்லாம் கைத்தட்டி ரசிப்பாங்க போல இந்த மாதிரியான உதாரணங்கள்லாம். அதை வந்து பொதுமக்களும் ரசிப்பாங்கன்னு நம்பி பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு மேடையில வந்து பேசியிருக்காப்புல. இது இதுக்காகலாம் வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு வெண்சாமரம் வீசுற மாதிரி தான் பல ஊப்பிக்கள், அதாவது உருட்டு பீப்புள் உருட்டு பீப்புள் இருக்காங்கல்ல திமுகவில். இந்த டாக்டர் ஒரு அம்மா வேற இருப்பாங்க, அடிக்கடி வந்து எல்லாத்துக்கும் ஊன்லாம் வந்து நடுவுல வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க வீடியோ போட்டு. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப இனிக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த உதாரணத்தை அவங்க ரசிக்கிறாங்க போல. உண்மையிலேயே kanimozhi அவர்களை இந்த விஷயத்துல வந்து நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா எல்லா சம்பவத்துக்கும் எல்லாரும் ரியாக்ட் பண்ணி அது ஒரு பிரச்சனையாகி எல்லாரும் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல வந்து அவங்களே வந்து கண்டனமோ இல்லை வந்து அதுக்கு ஒரு பதிலோ சொல்லுவாங்க. இந்த இடத்துல முதல் முறையாக kanimozhi அவர்கள் முன்கூட்டியே இந்த விஷயம் நடந்த உடனேயே அவருடைய வருத்தத்தையும் எதிர்ப்பையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதன் எதிரொலியா தான் வழக்கமா பொதுச் செயலாளர்கிட்ட இருந்து வர வேண்டிய ஒரு அறிக்கை, பதவி நீக்கம் அப்படின்ற ஒரு அறிக்கை திமுகவுல முதல்வர் மு க ஸ்டாலின் கட்சி தலைவர்கிட்ட இருந்தே அந்த ஒரு அறிக்கையா வந்திருக்கு. அதுதான் வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் அதே பொதுச் செயலாளர் அவர்கள் வேற ஒரு இடத்துல மாற்றுத்திறனாளிகளை பத்தி தப்பா பேசி அதற்கு மன்னிப்பு அவர் கேட்டிருந்தாப்புல. நீங்க பேசினா வெறும் மன்னிப்பு, ponmudi பேசினா அவருக்கு பதவி நீக்கமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடக்கூடாதுன்னு மு க ஸ்டாலின் முந்திக்கிட்டாப்ல. நீங்க இருங்கண்ணே நான் பாத்துக்கிறேன், என்னைய தூங்கவே விட மாட்டீங்க போலன்னு சொல்லி புலம்பி புலம்பி மனுஷ புலம்பி தள்ளி இன்னைக்கு வந்து அந்த விட்டுருக்காரு. இதுல முக்கியமா எங்கப்பா இந்துத்துவா பாஜக எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல வளராம இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்படி வளர்க்குறது அப்படின்றதுக்காக தான் ponmudi அவர்கள் இதெல்லாம் செஞ்ச மாதிரி எனக்கு தோணுது. என்னப்பா இந்துத்துவா இதுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்னீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்ன்றதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்குவோம். தமிழ்நாட்டுல இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை வேற்று ஆட்களை பார்க்கிறவர்கள் குறைவு. மதம் அப்படின்றத தங்களுடைய பூஜை அறை, தங்களுடைய கடவுள் வழிபாட்டோட நிப்பாட்டிக்கிட்டு மனிதர்களோட பழகும்போது அதை வந்து வெளிக்காட்டாம இருக்கக்கூடியவர்கள் தான் மக்கள். அரசியலுக்கு தேவைப்படுறவங்க அதை வந்து ஓட்டு வங்கியா கன்வெர்ட் பண்றதுக்காக அதை ஒரு அடையாளமா வச்சுக்கிட்டு இங்க திரியிறவங்க அதிகம். சாதியா இருந்தாலும் சரி, மதமா இருந்தாலும் சரி, தன்னுடைய சாதியை தன்னை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறவங்க, தன்னுடைய மதத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறவங்க தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிகம். அவர்களை இன்னைக்கு சாமானியமா இருக்கவங்களை கூட யோசிச்சு, அதாவது தவறான ஒரு விஷயத்த யோசிக்க வச்சு அவர்களை வந்து ஒரு ஒரு பக்கமா போலரைஸ் பண்றதுக்கான ஒரு வேலையை தான் ponmudi செஞ்சிருக்காரு. நான் ஒரு சாதாரண இந்துன்னு வச்சுக்கோங்க சார், எனக்கே வந்து சமய சமீபத்துல இவங்க பேசுற விஷயங்கள்லாம் வந்து தாறுமாறா தோணும்.
என்கிட்ட ஒரு இந்துத்துவவாதி வந்து, பாஜக ஆட்கள் வந்து, என்னப்பா இவங்க இப்படி பேசுறாங்களே, ஏதாவது வேற ஏதாவது ஒரு மதத்தை பத்தி இப்படி தைரியமா அவங்களால வெளியே வந்து பேசிட முடியுமா, விமர்சிச்சிட முடியுமா, இவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்முடைய நம்பிக்கையை வந்து இவ்வளவு கேவலப்படுத்துறாங்களே அப்படின்னு கேட்டு என்னை உசுப்பேத்தனான்னு வச்சுங்களேன், எனக்கு என்ன தோணும்? ஆமா இல்ல, ஏன் இந்து மதம்னா அவ்வளோ உங்களுக்கு இலக்காரமா போச்சா? இதுவே நீ கிறிஸ்தவத்தை பேசுவியா, இஸ்லாமியத்தை பேசிட்டு நீ தைரியமா நடமாடிடுவியா? இந்து மதம்னா அவ்வளவு கேவலமா போச்சா, இலக்காரமா போச்சா அப்படின்னு சொல்லி தோணும்ல. இந்த தோன்ற விஷயத்தை தான் சாதாரண ஒரு இந்துவா இருக்கிறவனா இந்துத்துவவாதியா மாத்துது. அந்த மாத்துற வேலையை நீங்க யார் செய்றீங்க? திமுக செய்து. இதெல்லாம் திராவிட மேடைகள்ல பேசிதான் திராவிட இயக்கங்கள் நாங்க கட்டமைச்சோம் வளர்த்து வந்தோம்லாம் பெருமையா பேசுறப்ப அதே மேடையில. இதெல்லாம் ஒரு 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 உதாரணம். இந்த கேவலத்தை மேடையில பேசிட்டு சிரிக்கிற உனக்கு வந்து அமைச்சரா இன்னும் உக்கார வச்சு உனக்கு மாலை மரியாதை போட்டு உனக்கு இன்னும் வந்து பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு திமுக இல்ல. நியாயமா பார்த்தா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ பதவியை தவிர நியமன பதவி எல்லாத்துல இருந்தும் அவரை தூக்கணும். நியமன பதவின்னு சொல்றது நான் அமைச்சர் பதவின்னு தான் சொல்றேன். முதல்வர் இவ்வளவு வக்கரமா பேசுறாருல, வாய்க்கிழிய வியாக்கியானமா பேசுறாருல, எம்மவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் திமுக ஃபயர் விட்டுட்டு திரியறான்ல, ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் யூடியூப்லயும் திமுக பாத்தீங்களா நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு. இந்த ஃபயர் விடுற பாய்ஸ் எல்லாம் அமைச்சர் பதவியில இருந்து ponmudiயை தூக்கணும்னு பேசணும். இவ்வளவு கேவலமா பேசணும் ஒருத்தர் அமைச்சர் பதவியில வச்சுட்டு நீங்க மக்களுக்கான சட்டத்தை ஏற்றுறீங்களே அப்படின்ற கேள்வியை கேட்கணும். இதெல்லாம் கேட்க துப்பு இல்லாம இங்க வந்து உடன்பிறப்புகள் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. உதயநிதி ஸ்டாலின் இதை பத்தி ஏதாவது பேசினாரா? ஆவுன்னா வாயை தூக்கிட்டு வந்துருவாரு. நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, கண்டவான்லாம் முதலமைச்சராகிறதுக்கு அஹ் கனவு காண்பான்லாம் வந்து முதலமைச்சர் பேசுவாரு. விளையாட்டு செய்திகள்னு கடந்து போவார்ல துணை முதல்வர். இங்க வந்து இந்த செய்தியும் விளையாட்டு செய்திகள்னு கடந்து போறேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், தைரியம் இருக்கா அதுக்கு? ஆஹ் இங்க எங்க தொகுதி எம்பி கதிரானந்த் அவர்கள் இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அவங்க அப்பா ஒரு மனித வந்து ம மன்னிப்பு கடிதம் மாதிரி எழுதியிருக்காப்புல. சென்னை சேப்பாக்கத்துல போய் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அதுக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட்ல இதுல வேற போட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காரு சென்னை கிரிக்கெட் மேட்சுக்கு. இன்னைக்கு என்னென்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதை விட்டுட்டு அங்க போய் உக்காந்து மேட்ச் பார்த்துட்டு அதை அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க மக்கள் பிரதிநிதி. ம் ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட அமைச்சர்களை தான் நீங்க அமைச்சரவையில வச்சிருப்பீங்கன்றதுக்கு நல்ல உதாரணம். ஒருத்தர் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஸ்கேம் பண்ணி அந்த விஷயமா வந்து ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில விசாரணை கைதியா இருந்து ஜாமீன்ல வெளியே வந்த உடனே திரும்ப அமைச்சர் பதவி தூக்கி கொடுத்து அவர் தியாகி அப்படின்லாம் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு போராடினவருக்கு இணையா, இந்தி போராட்டத்துக்கு எதிராக போராடினவர்களுக்கு இணையா இங்க வந்து சித்தரிக்கிறீங்க. ponmudi மட்டும் என்ன லேஸ்பட்ட ஆளுன்னு நினைச்சீங்களா? அவருமே வந்து சிறை தண்டனை வாசி தான். எப்போவா இருந்தாலும் சிறைக்கு போக தான் போறாரு. அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் அபராதம் விதிச்சிருக்கு நீதிமன்றம். அதற்கு மேல்முறையீடு போய் அது தண்டனை நிறுத்தி வச்சிருக்காங்க. இங்க என்ன கேலி கூத்து தெரியுமா? சட்டம் எல்லாருக்கும் சமம்னு சொல்றாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய கேலி கூத்துன்னு இங்க நல்லாவே தெரியுது. ஒரு அமைச்சரா இருந்தவர் தன்னுடைய அமைச்சர் பதவியில இருக்கும் பொழுது அவருடைய பதவியை பயன்படுத்தி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காரு, கொள்ளையடிச்சிருக்காருன்றது நிரூபணமாகி அவருக்கு மூன்று ஆண்டுகள் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது தண்டனையா. அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்கு இங்க சட்டத்துல இடம் இருக்கு. ஆனா இதை ஒரு சாமானியனுக்கு கிடைக்குமா? இன்னைக்கு ஒருத்தன் கொலை பண்றான், கொலை பண்ணிட்டு நிரூபணம் ஆயிடுது, அவனுக்கு ஏழு ஆண்டு காலம் இல்ல பதினாலு ஆண்டு காலம் தண்டனை கொடுக்குறீங்க. அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறதுக்கு அவன் ஸ்டே கேட்டு உச்சநீதிமன்றம் போய் ஸ்டே வாங்குறான் அப்படின்னா அவனுக்கு தண்டனை நிறுத்தி வச்சிருவீங்களா? இதே ஊழல்வாதி திரும்பவும் அமைச்சரவையில இருக்காரு, அமைச்சர் பதவியில இருந்துகிட்டு திரும்பவும் கொள்ளடிக்க மாட்டாருன்றதுக்கு என்ன நிச்சயம்? இதே ஒரு விஷயத்த சாமானியன் செஞ்சிருந்தா அவனுக்கு வேற மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் பாயும். ஆனா ஒரு அமைச்சர் பெரும் பணம் படைத்தவர் அப்படின்னா, அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க அப்படின்னா அவங்களுக்கு சட்டம் வேற மாதிரி தானே பாயுது. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லைல்ல. என்றைக்கா இருந்தாலும் அவர் சிறை செல்ல போறாரு. அமைச்சர் பதவியில் இருக்கும்போது ஒரு தவறை செஞ்சிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காருன்னு தெல்ல தெளிவா நிரூபணமாகி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. ஆனா அவர் திரும்பவும் அமைச்சரா தொடர்றது தொடர்றதுக்கும் இங்க வந்து அனுமதிக்குது அப்படின்னா இது சாமானியனுக்கான சட்டம் கிடையாது, இது அதிகாரம் படைத்தவர்களுக்கான சட்டம் அப்படின்றதுதான் இங்க வந்து புரிஞ்சுக்க முடியுது. இது எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்க அப்படின்றது எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா வாய்ஸ் இருக்கக்கூடிய பேச வேண்டியவர்கள் வாய்மூடி மௌனிகளா இருக்கிறது தான் வந்து மிகவும் வேடிக்கையா இருக்கு. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசா இருக்கு. இங்க மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு. இன்றைக்கு தவெக வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த கட்சியை வந்து ஆட்சி கட்டில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இதை பத்தியெல்லாம் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இந்த மாதிரியான ஊழல்வாதிகளை வேற இருக்கணும் அப்படின்றதுதான் தமிழ்நாட்டு அரசியல்ல அடுத்த கட்ட தேவைகளா, அடிப்படை தேவைகளா இருக்கு. மக்களுக்கு இந்த மாதிரியான ஊழல்வாதிகளை தண்டிச்சோம் அப்படின்னா மக்களுக்கு செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் மற்றவங்க பயத்திலே தானே செய்வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ponmudi அவர்களுடைய இந்த பேச்சுக்கு திமுக கொடுத்திருக்கக்கூடிய தண்டனை அப்படின்றது கட்சி பதவி பறிப்பு, இது போதுமானதா அப்படின்றதுதான் இந்த காணொலியில நான் வைக்க வேண்டிய கோரிக்கை. இந்த கோரிக்கை நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த காணொலியை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த அவருக்கு மிக விரைவில் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சார யுக்தியாக அமையும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பாஜக இங்க வளர்றதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, திமுக தான் அப்படின்றத இந்த காணொலியில நிறைவு பகுதியா நான் முடிக்கிறேன். மற்றும் இந்த பெண்கள்லாம் இருப்பாங்க, இந்த மதிவதனி அப்படின்றவங்களாம் இப்போ வந்து ரீசெண்டாக நிறைய மேடைகள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க திமுக சார்பா. அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த பேச்சு அப்படின்றது எந்த அளவுக்கு ஏற்புடையது அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணணும். கண்டிப்பா அவங்கள பாக்குறோம் இல்லை ஏதாவது பேசுறோம் அப்படின்னா இந்த ஒரு கேள்வியை அவங்களுக்கு முன் வைப்பேன். விவாதங்கள்ல திமுகவினர் வந்து பேசும்பொழுது இதுக்கு எப்படி முட்டு கொடுப்பாங்க அப்படின்னா, தான் கட்சிக்காரராக இருந்தாலும் மூத்த அமைச்சராக இருந்தாலும் அவர் மேல நடவடிக்கை எடுத்து விட்டார் எங்கள் இரும்பு கரம் கொண்ட ஸ்டாலின் எல்லாம் பேசுவாங்க.
இந்த இரும்பு கரம் எந்த அளவுக்கு துருப்பிடிச்சு போயிருக்கு அப்படின்றத போட்டு உடைக்க வேண்டிய ஒரு தருணத்தில் தான் இருக்கும். இரும்பு கரம் காயிலாங்கடையில் இருக்கா இல்லை வந்து அண்ணா அறிவாலயத்தில் இருக்கான்றதை பார்ப்போம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR. வணக்கம்.